அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம நிறைய அனலைஸ் போகிறோம். அமெரிக்கா வட்டி விகிதத்தை 0.25% பக்கம் இன்வெஸ்டர் குறைச்சதுனால ஸ்டாக் மார்க்கெட் வந்து மிகப்பெரிய ஒரு அடி. அதனுடைய தாக்கம் இந்தியாவுக்கும் பெரிய அளவுக்கு பிரதிபலித்திருக்கிறது. சரி, நேற்று தான் பெரிய அளவுக்கு வசனம்லாம் விட்டாங்க, இந்தியாவுக்கு எதிராக வரி விதிப்போம் அதை விதிப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் இன்றைக்கி ஒரே நாளில் 2 ட்ரில்லியனுக்கு மேலே லாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து மற்ற முக்கியமான செய்திகள், எமினி ஹவுதிகள் மீது தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. கடந்த 2-3 நாட்களாக நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்ல, அந்த செங்கடல் பகுதியில் அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் வந்துட்டு இருக்கு, தாக்கல் நடத்துறதுக்கான திட்டங்களை வகுத்திருக்காங்க. ஒரு நாளைக்கு முன்பு கூட லைட்டாக அப்படி தாக்கல் நடத்தினா இன்றைக்கி பெரிய தாக்குதல், பெரிய இழப்புகள் எமினி ஹவுதிகள். பட் இவங்களும் அதே சமயத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தாக்குதல் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்ரைனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, சீனா போட்ட ஒப்பந்தங்கள் என்ன, ரஷ்யாவும் சீனாவும் ஒருங்கிணைந்த ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ண போகிறோம். போயிட்டே இருக்கலாம் எங்கள் வீடியோக்குள்ளார. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையை பற்றி சும்மா ஒரு லைட்டாக பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா முன்பு இருந்த நிலையை விட இப்போ யூட்டன் எடுத்து மறுபடியும் தமிழகத்தை நோக்கி வருதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஒரு கிளியர் டீட்டெயிலாக சொல்லிட்டு போயிடலாமே. தற்போது இருக்கக்கூடிய நிலவரத்தில் 19ஆம் தேதி சென்னை பாண்டிச்சேரியிலிருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 800 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதனால் ஒரு லைட்டாக மழைப்பொழிவு அது மாதிரி இருக்கும் சென்னை பாண்டிச்சேரி இந்த மாதிரி அந்த பகுதியிலெல்லாம். மற்ற பகுதியெல்லாம் சும்மா ஒரு லைட்டாக தூறல் வர மாதிரி இருக்கும், ஆனால் வரவே வராது. இப்போ சென்னை நெல்லூர் அந்த சைடு தான். ஸோ மேல் நோக்கி நகர்கிறது, அதே இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. ஆனால் அந்த சென்னையிலிருந்து அந்த 1000 கிலோமீட்டர் வரைக்கும் 800லேருந்து 1000 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே தள்ளி இருக்குது, கொஞ்சம் கூட முன்னேறலை. பட் இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா அது மேல் நோக்கி விசாகப்பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. ஆனால் இப்போ என்னாச்சுன்னா விசாகப்பட்டினம் வரைக்கும் போயிட்டு அங்கேயும் 22ஆம் தேதி வரைக்கும் கரையை கடக்காமல் மறுபடியும் அதே டிஸ்டன்ஸில் வந்து சென்னை நெல்லூர் பக்கத்தில் வருது. மேபி இது இன்னும் மாறலாம். இப்போது நிலைமைக்கு 24ஆம் தேதி 25ஆம் தேதி சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையில தான் மறுபடியும் அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக கரையை கடக்கிற மாதிரி தெரியுது. ஸோ நேற்று வரைக்கும் இருந்த இந்த அமைப்பானது மேலு வரைக்கும் போகிற மாதிரி இருந்தது. பட் இப்போ அந்த மாதிரி இல்லை, மறுபடியும் சென்னை நோக்கி கீழேயே, அதாவது நெல்லூர் பக்கத்தில் வர மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக வந்து 25, 26ஆம் தேதி ஒரு மழை, அதாவது மிதமான மழை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் தென்படுகிறது இப்போது இருக்கக்கூடிய அமைப்பில். ஸோ இது எப்போனாலும் யூட்டர்ன் எடுக்கலாம்ன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ இருக்கிற நிலைமை மறுபடியும் கீழ் நோக்கி வர்றதுனால மேபி அடுத்த 2 நாளில் இன்னும் பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இது எங்க இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையோட நிலைமை. அமெரிக்காவுடைய ஃபெடரலுடைய ரிசர்வ் என்ன பண்ணிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து 0.25% கட் பண்ணிட்டாங்க. ஆனால் 2025 ஒரு இன்ஃப்ளேஷன் வரும், ப்ராஜெக்ட் அளவில் வந்து பெரிய அளவுக்கு ரிடக்ஷன் ஆகும், குறையுன்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரேட் கட்டு பொறுத்த வரைக்கும் என்னென்னா இன்வெஸ்டருக்கான ரேட் கட். இப்போ இன்வெஸ்டர் வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் 0.25% பக்கம் குறையுது அப்படின்னும் போது அது வேறு விதமான ஆங்கில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தின் விளைவாக தற்பொழுது அமெரிக்காவில் கரெக்டாக அந்த ஸ்டாக் மார்க்கெட்டை ஓப்பன் பண்ண உடனே ஒரே நாளுக்குள்ளார 2 ட்ரில்லியன், எவ்வளோ 2 ட்ரில்லியன் அளவுக்கான இழப்புகள் எல்லாமே சும்மா சிவப்பு கலரில் தெரியுது பாருங்க. எல்லா மார்க்கெட்டுமே ஃபுல்லாக பயங்கரமான அடி. அந்த குளோபலைசேஷன் இருக்கிறதுனால அமெரிக்கா பங்குச்சந்தை அடி வாங்கிடுச்சு அப்படின்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய உலக சந்தைகளும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கும். அதனால தான் இன்றைக்கி இந்தியாவுடைய பங்கு சந்தையும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறது. ஃபெடரல் ரிசர்வ் வந்து 0.25% அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சதுனால வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான நாணய மதிப்பு நம்ம 85.05க்கு வந்துட்டோம். சரணா முன்பு இருந்த நிலைமையை விட இப்போ பெரிய அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. 85.05. அது இந்திய மதிப்பில் சொல்ல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறது. பெரிய அளவுக்கு இந்திய ரூபாய் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறது. இந்திய ரூபாய் மட்டும் இல்லை, டாலரை மையப்படுத்தி வியாபாரம் செய்கின்ற அனைத்து நாடுகளோட அவங்களோட நாணய மதிப்புகள் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. ஸோ அமெரிக்கா அடுத்தடுத்த முடிவுகள் என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ ரிசர்வ் பேங்க்கும் போகிறதும் போகிறோம், இன்னும் கொஞ்சம் செக் வச்சுட்டு போயிடலாம் ட்ரம்ப் அவர்களுக்குன்னு வச்சுட்டு போகிறாங்களா இல்லை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. மேபி அதை அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்கலாம். பட் அவங்க நெகட்டிவ் இம்பேக்டை கொடுத்துட்டு போயிட்டாங்க. 0.25% நாங்கள் குறைக்கிறோம், ஆனால் 2025 இன்ஃப்ளேஷன் பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட்டை வந்து பரப்பிட்டாங்க. அந்த நெகட்டிவ் தாட்டை பரப்பினதுனால தான் இந்த அளவுக்கான ஒரு அடி. ஸோ பாருங்க பாஸ், உங்கள் நாட்டை கொஞ்சம் பாருங்க, அடுத்த நாட்டுக்கு வரி விதிக்கலாம் வரி விதிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களை காலி பண்ணிட்டு போறாங்க. அதனால தான் கனடாவில் இருக்கக்கூடிய ஒன்டேரியோ ஃபோர்டு அவர்கள் என்ன சொன்னார்னா, பாஸ் நம்ம ரெண்டு பேரும் எனிமி கிடையாது, அதாவது கனடாவும் அமெரிக்காவும் எனிமி கிடையாது. தேவையில்லாமல் இங்கே பகைமையை வளர்த்தி நம்ம இழக்கிறத விட நம்ம சீனாவை டார்கெட் வைங்க, அதுக்கப்புறம் நம்ம மோதிக்கிட்டோம் அப்படின்னா சீனா வளர்ந்துருவாங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஏன் இந்த வார்த்தையை சொல்றாருன்னா, நேற்று கூட மறுபடியும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆல்மோஸ்ட் பல நூறு கோடிகளுக்கு மேலே டாலரா, பல நூறு கோடி டாலருக்கு மேலே நாங்கள் வந்து கனடாவுக்கு சப்சிடி பேஸில் நிறைய உதவிகள் செஞ்சுருக்கோம். ஆனால் அப்படி செஞ்சும் நாங்கள் ஏன் இன்னும் அமெரிக்காவோட இணைக்காமல் இருக்கோம், அது இனிமேட்டு அமெரிக்காவோட 51வது மாகாணம் தான் கனடா அப்படின்னு நேற்று மறுபடியும் தனது ட்விட்டை போட்ட உடனே அந்த பரபரப்பு வந்து கொஞ்சம் கூட அடங்கலை. அதனால இப்போ கனடா சார்பாகவும் மற்ற நாடுகள் சார்பாகவும் தலைவரே நம்ம ஏன் அடிச்சுக்கணும், அடிச்சுக்க வேண்டியதா அவங்க, ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறதுனால அவங்க வளர்ந்துருவாங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து லைட்டாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தலைவர் எந்த சூழ்நிலையில என்ன இருப்பார்னு யாருக்கு தெரியும், அப்பப்போ மூடு வந்த மாதிரி ஒரு நாளைக்கு பேசுவார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். வாங்க நம்ம மிக முக்கியமான நிகழ்வு, கடந்த 3 நாட்களாக நம்ம சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எமினி ஹவுதிகளுக்கு டார்கெட் வைக்கிறாங்க, அங்கே மேலே ட்ரோன் பறக்குது, அமெரிக்காவுடைய போர் கப்பல் விரைந்திருக்கிறது. ஸோ பெரிய விஷயங்கள் நடந்திருக்கிறது. ஒரு நாளைக்கு முன்பு லைட்டாக தாக்கல் நடத்தியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? இன்று பெரிய தாக்குதலை நேற்று இரவு நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் மொத்தம் 4 நிலைகளை வந்து குறி வைத்திருக்காங்க. சவுத் ஆஃப் சனான்னு சொல்லுவாங்க, கேசிஸ்ன்ற பகுதி, அங்கே ஒரு பவர் பிளான்ட் இருக்கு. அந்த பவர் பிளான்ட் மொத்தமாக எரிஞ்சிருக்கு. வீடியோ பதிவுகளும் கிடைத்திருக்கிறது, வரைபடங்களும் கிடைத்திருக்கிறது, பாருங்க நீங்க. அப்புறம் டாபன்ற ஏரியாவில் அங்கே ஒரு பவர் பிளான்ட் இருக்கு. மொத்தம் 2 பவர் பிளான்ட் டார்கெட் வைத்திருக்காங்க. ஹவுதிதான்ற பகுதியில் துறைமுகத்தை டார்கெட் வைத்திருக்காங்க. ராஸ் இசான்ற பகுதியில் ஆயில் ஃபேக்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, அந்த பகுதியில் டார்கெட் வச்சிருக்காங்க. அங்கே ஒரு 9 மக்கள் இழந்திருக்காங்க. ஸோ பொருளாதாரம் முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகள் மீது அடுத்தடுத்த தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதனால் நிலை குலைந்தார்களா எமினி ஹவுதிகள் என்றால் நிலை குலையவில்லை. இவங்க நடத்தின தாக்குதலை உடனடியாக, இதற்கு முன்பெல்லாம் ஒரு நாள் கழிச்சு 2 நாள் கழிச்சு தான் கொஞ்சம் பதில் தாக்கல் நடத்துவாங்க. பட் இந்த தடவை உடனடியாக பாலிஸ்டிக் ஏவுகணைகள் தாக்குதல் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டெல் அவிவ் மீது நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகள் விழுந்து வெடித்திருக்கிறது. விழுந்து வெடித்திருக்குன்னா தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அது ஏன்னா சுட்டு வீழ்த்தினா தான் விழுந்து வெடித்ததுன்னு சொல்ல முடியும். இந்த டைரக்ட் தாக்குதல் நிகழ்ந்திருக்கிறது. அதற்கான பதிவுகளும் நிறைய கிடைத்திருக்கிறது. டெல் அவிவ் இன்னும் இருக்கக்கூடிய ஒரு சில மிலிட்ரி பேஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மிலிட்ரி பேஸை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆரம்ப கட்டத்துல அமெரிக்காவும் யூகேவும் இணைந்து இந்த தாக்கல் நடத்தினதா இரவு நேரத்துல செய்தி பரபரப்பா வந்தது. ஆனா கடைசியில் இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த டார்கெட்டை ஒரு மிலிட்டரி ஆப்ரேஷனா நாங்க தான் முன்னெடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மிலிட்டரி ஆப்ரேஷன் துணையோடு எங்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படுகிறதுக்கு பதில் நடவடிக்கை இனி அடுத்தடுத்த தாக்குதல்கள் தொடரும். குறிப்பா அவங்களுக்கு எங்கெல்லாம் ஈரானுடைய ஆயுதம் கொடுத்து ஈரானுடைய ஆயுதங்கள் ஸ்டோர் பண்ணியிருக்காங்களோ அந்த இடத்துல தான் தாக்கல் நடத்தணும்னு சொல்றாங்க. ஆனா தாக்கல் நடத்தப்பட்ட இடங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா தான் இருக்கு. இன்னும் ஆயுத குடோன்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்ட செய்திகள் இன்னும் வந்து வண்ணம் தெரியல. ஆனா இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து நகி நகி அங்க முக்கியமான நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை. பதற்றம் தணியவில்லை, அதிகரித்து கொண்டிருக்கிறது. தாக்குதல் அதிகம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, மேல இருக்கக்கூடிய லெபனான்ல நேற்றும் பெரிய தாக்குதலை நிகழ்த்தி இருக்காங்க. போர் ஒப்பந்தத்தை மீறி இருக்காங்கன்னு சொல்றாங்க. காசாவுக்குள்ளாரையும் தாக்குதல், பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் தாக்குதல். அதனாலதான் நீ துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான அடிப்படை ஆதாரமே வந்து இரண்டு நாடுகள் அமைதியா இருக்கணும். ஆனா போர் நிறுத்தத்திலிருந்து இன்னும் அவங்க கொஞ்சம் கூட மதிக்கல. அதை விட சிரியாவுடைய பகுதியில தொடர்ந்து முன்னேறிட்டு இருக்காங்க, இதையும் இன்னும் யாருமே கண்டிக்காம இருக்கீங்களே அப்படின்னு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்த வரைபடங்கள் உங்களுக்காக காட்டப்படுகிறது பாருங்க.
எந்த அளவுக்கு அந்த கோலனைட்ஸ் தாண்டி அந்த சிரியானுடைய பகுதியில் அடுத்தடுத்து முன்னேறாங்கன்னு தெரியுது. மவுண்ட் ஹெர்மான்ற பகுதியிலும் சரி, அதற்கு கீழே ஜோர்டனுடைய எல்லை பகுதியிலையும் சரி, அந்த தாபான்ற பகுதியிலும் பெரிய தாபால தாரான்ற பகுதியிலும் பெரிய முன்னேற்றம், இடையிலும் சரி, இந்த முன்னேற்றங்கள்லாம் பார்க்கும்போது தெளிவாக தெரியுது. அதனாலதான் சிரியா தரப்புல மறுபடியும் சொல்றாங்க, நாங்க சிரியானுடைய ஜுலானி அவர்கள், நாங்க உலக நாடுகளுக்கு இனி அச்சுறுத்தல்லாம் கிடையாது, அன்பு, அரவணைப்பு, அமைதி, சாந்தம் சொரூபம், பூ மலர்கின்ற சத்தம் கூட எங்க நாட்டில் கேட்கும், அந்த அளவுக்கு அன்பையும் பண்பையும் நாங்கள் விரும்புகிறோம், எங்கள் மீது யாரும் ஆக்கிரமிப்பும் வேண்டாம், தாக்குதலையும் நிகழ்த்த வேண்டாம் என்று ஜுலானி அவர்கள் அந்த கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் அந்த கோரிக்கையை வந்து இஸ்ரேல் மதிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. இன்று காலையில கூட என்ன நடந்ததுன்னா, அதை இரவு நேரத்துல அலிபோல் இருக்கக்கூடிய ஒரு இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் சென்டர் ஒன்று, அந்த ஸ்டேடியம் ஒன்று, அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வந்து எப்படி தீப்பிடிச்சு எரிஞ்சதுன்னே தெரியல, திடீர்னு தக தகன்னு தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அதை நம்ம கண்மூடித்தனமா நம்பல, அவங்க கண்மூடித்தனமா இஸ்ரேல் மீது இப்போ குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை அது மாதிரி இருக்கிறது. எப்படி எரிஞ்சுது என்ன எரிஞ்சுன்னு தெரியாம அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு சில சில பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு, பட் மற்ற பகுதியெல்லாம் கொஞ்சம் அமைதி நிலவிடுச்சு. அதாவது எந்த இடத்துல பதற்றம் அப்படின்னா இரண்டு இடத்துல, இஸ்ரேலினுடைய எல்லை பகுதியிலும் அந்த பக்கம் துருக்கியனுடைய ஆதரவு படைகள், சிரியாவுடைய நேஷனல் ஆர்மி இருக்காங்க இல்லையா, அவங்க குர்தீஸை நோக்கி ஒரு சில தாக்கல் நடத்துறாங்க. இந்த இரண்டு பகுதி தான். மற்றபடி கொஞ்சம் அந்த இடத்துல அமைதி நிலவே இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை என்னாச்சு? இந்த கைரோவில் போயிட்டு ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஓகே வர மாதிரிலாம் சொன்னீங்களே, 90% பக்கம் ஓகே ஆயிடுச்சு. என்னாச்சுன்னா கடைசி நேரத்தில் இந்த வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, இதில் இந்த சென்டர் பகுதி, இந்த காரிடர்னு சொல்லுவாங்க, இந்த காரிடரை ஃபுல்லாக வித்ட்ரா பண்ணணும்னு கேட்குறாங்க ஹமாஸ் தரப்புல. இஸ்ரேல் தரப்புல வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டே இருக்காங்க, இந்த பகுதியை நம்ம வித்ட்ரா பண்ணிட்டா கொஞ்சம் ரிஸ்காக இருக்குமே அப்படின்னு பார்க்குறாங்க. ஸோ அதனால மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி அது அப்படியே தான் பொறுமையாக தான் இருக்குது. அது எந்த நேரத்தில் உடஞ்சி விழுன்னு தெரியல. மறுபடியும் அது ஒரு முட்டுக்கட்டை போட்டு வச்சிருக்காங்க. இருந்தாலும் அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய Saudi Arabia, Jordan, Iraq, Lebanon, Egypt, UAE, Bahrain, Qatar இவங்க எல்லாம் ஜாயிண்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. சிரியாவுடைய எல்லை பகுதியில் அமைதியை நிலவுவதற்கு இஸ்ரேல் ஒத்துழைக்க வேண்டும். இஸ்ரேல் வந்து தொடர்ந்து ஆக்கிரமிப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள், தாக்குதலை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள், அமைதி போர் ஒப்பந்தத்தை மதிக்க மாட்டேன்றாங்க, ஏன் என்ன கேட்காம இருக்கீங்க, தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ட்டாங்க. இந்த இடத்துல துருக்கியும் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்ட்டாங்க. துருக்கி சொன்னா நீங்க நம்பணும், சரியா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள். அப்படியே கொஞ்சம் தள்ளி நம்ம இந்த பக்கம் உக்ரைன் கிட்ட வந்தோம் அப்படின்னா, பெல்ஜியத்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இயர் எண்டுக்குள்ளார ஒரு 30 F-16 fighter jet நான் கொடுக்குறோன்னு சொன்னோம். ஆனால் எங்ககிட்ட போதிய அளவுக்கான பேர் பார்ட்ஸ், ட்ரைனிங்குடைய பைலட் யாருமே இல்லாதனால அதை அப்படியே கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு தள்ளி போட்டுறோன்ட்டாங்க. வடகொரியாவும் என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய நட்பை வந்து யாராலையும் பிரிக்க முடியாது, நாங்கள் பெரிய அளவுக்கான பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட்ல வந்து அடுத்தடுத்த லெவலில் போயிட்டு இருக்கிறோம். அதனால நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, எந்த நாடுகள் ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி, இனி வடகொரியாவோட உதவிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அந்த வீரர்கள் அனுப்பப்பட்ட விவகாரத்தில் இதுவரை வடகொரியா வீரர்கள் ஒத்துக்கொண்டார்களா? இல்லை. இதுவரை ரஷ்யா வீரர்கள் ரஷ்யா பக்கம் ஆம் என்றார்களா? இல்லை. ஆனால் ஊடகங்கள் மட்டும் தொடர்ந்து எழுதி பல விதமான வீடியோக்கள்லாம் வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சம்பந்தப்பட்ட இரண்டு நாடுகள் எங்கள் நட்புகளை பிரிக்க முடியாது அப்படின்ற அடிப்படையில வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் நேட்டோ நாடுகளும் பழைய திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த பக்கம் ஜெலன்ஸ்கி கிட்ட எக்காரணத்தை கொண்டும் முன்னாடி இருக்கக்கூடிய பொசிஷனை ஸ்ட்ராங் பண்ணு, ஸ்ட்ரென்த் பண்ணு, விட்டுறாத, அடிச்சு நொறுக்கு, முடிச்சிடலாம் கதைன்ற மாதிரி வந்து அவர் வந்து உற்சாகப்படுத்தி வைத்திருக்காங்க. ஜெலன்ஸ்கி வந்து உற்சாகமா இருக்கிறாரு. என்ன இந்த சமயத்துலன்னா அமெரிக்கா மட்டும்தான் 5.6 பில்லியன் பக்கம் எப்படியாவது கொடுத்துடலான்னு சொல்லிட்டு தாத்தா பெரியண்ணன் அவர்கள் பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணாரு. பட் ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கொஞ்சம் செட் ஆகாதனால இப்போ ஃபண்டு ரிலீஸ் பண்ண முடியலையா, அதுதான் வருத்தமாக இருக்குன்னாரு. கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுன்றாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணலாம் கூட எக்கனாமிக் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த போரை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு வெற்றி தான். ஏன்னா ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை வீழ்த்தணும்னு நினைச்சாங்க. இப்போ இழந்த பொருளாதாரமே இன்னும் கட்டமைக்கிறதுக்கு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடும். இன்னும் கொஞ்சம் தொடர்ந்தா போதும் முடிச்சிருவாங்க அவங்க கதையை. ஆனால் உக்ரைன் வளர்ந்துடுச்சு, ரஷ்யா வீழ்ந்துடுச்சு, வேற என்ன வேணும்? சாதிச்சிட்டீங்கல்ல, போதும், கொட்டசாமி வெற்றி பெற்றுட்டீங்க அப்படின்றாங்க. பத்திரிகைகள்லாம் சேர்ந்து உக்ரைனை போற்றி புகழ்ந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஒரு சின்ன சின்ன குடைச்சல் இருந்துட்டு தான் இருக்கு. சீனா தொடர்ந்து உதவிகள் செய்கிறதா இருக்கட்டும், மற்ற தொடர்ந்து ரஷ்யாவுக்கு உதவிகள் மீது எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. அது சமீப காலமாக வருஷத்துக்கு 500லேருந்து 600 நியூக்ளியர் வெப்பனை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. 2030க்குள்ளார 1000 அணு ஆயுதங்களை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இது எல்லாம் பார்க்கும்போது ரஷ்யாவுடைய உறவுகள், அணு ஆயுதனுடைய வளர்ச்சி, அப்புறம் போர்க்கப்பல்களுடைய கட்டமைப்புகள், இதெல்லாம் பார்க்கும்போது பழைய திட்டங்களை வைத்திருக்கிறது. ஒருவேளை சீனா அந்த உலகத்தையே அழிச்சிடலாம் நினைக்கிறாங்களோ? வருஷத்துக்கு 1000 அணுகுண்டுன்னா போதுங்க. 20 அணுகுண்டு 30 அணுகுண்டுனாவே போதும் ஓரளவுக்கு. 1000 அணுகுண்டு வச்சு என்ன பண்றது? ஒன்றும் புரியல. அமெரிக்கா இந்த மாதிரி ஒன்றும் பகீர் சாதாரண குற்றச்சாட்டுல ஒரு பகீர் குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னாதான் கரெக்டாக இருக்கும் இந்த இடத்துல. அவங்க அதுக்காக சீனாவை எதுக்கல. இதனால சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரிலேஷன்ஷிப் வைத்திருந்தாங்க. ஒரு 2-3 வருஷமா சீனா சவுதி அரேபியா கிட்ட நிறைய நெருங்கிட்டாங்க. இப்போ சமீபத்தில் கூட சவுதி அரேபியா கிட்ட என்ன மாதிரி ஒப்பந்தம்னா, பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கான அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுற மாதிரியான இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கை பண்ணுறாங்க. யார்? சீனா. அது இல்லாமல் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது என்ன அப்படின்னா, ஈஸ்டர்ன் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்குறாங்க மிடில் ஈஸ்ட்டுக்குன்னு. இந்த மிடில் ஈஸ்ட் நாடுகளுக்குன்னு தனியாக ஸ்பேஸ் ப்ரோக்ராம்லாம் கிடையாது. இப்போ தனிப்பட்ட முறையில் சீனா போயிட்டு அவங்களோட அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் வந்து அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, இத்தனை நாள் அவங்களுக்கு உதவி செய்கிற உதவி செய்கிறேன்னு அவங்கள ஒரு லெவலுக்கு மேலே வளர்த்த விடாமல் அப்படியே அழுத்தி வச்சுருந்தாங்க. ஆயுதங்கள் கொடுக்குறது இதெல்லாம் நீங்களோட எங்களுக்கு கீழே தான்ற மாதிரி. திடீர்னு சீனா உள்ளே பூந்து இதெல்லாம் அவங்கள நட்பை உடச்சி எறிஞ்சு ஒரு பிரேக் பண்ண விரும்புகிறாங்க பார்த்தியா, அதுதான் அந்த இடத்துல அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அதனால அடுத்தடுத்த நெருக்கடிகளை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் Russia வந்து அங்கே உக்ரைனுக்குள்ளே நடத்தப்பட்ட தாக்குதல் பார்த்தோன்னா குறையல, அதே அளவுக்கான தாக்குதல். அது நேற்று கொஞ்சம் அதிகமாக இருந்தது பார்க்குறீங்கள. குறிப்பாக உக்ரைனுக்குள்ளே பார்த்தோன்னா ட்ரோன் தாக்குதல் நேற்று வெறிகொண்ட வேங்கையாக டிசம்பர் 18ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய லெப்டினன்ட் ஜெனரல் கொல்லப்பட்டதற்கான பதிலடிகள் மேலும் வருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். தொடர்ந்து ஸ்மார்ட் மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க துருக்கி. சிரியா, லிபியா, சோமாலியா இந்த பகுதியெல்லாம் வந்து அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள். குறிப்பாக சோமாலியாவில் போயிட்டு ராக்கெட்டினுடைய லான்ச்சிங் ஃபெசிலிட்டியை வந்து நிறுவ போகிறாங்க சோமாலியாவில். அதுக்கான பேச்சுவார்த்தைகள் ஆல்மோஸ்ட் ஓகே ஆயிடுச்சு. அதனால் துருக்கி என்ன நினைக்கிறாங்க, எத்தோப்பியாவுக்கும் சோமாலியாவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சோமாலியாவுக்கும் சோமாலியா லேண்டு இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து மத்தியஸ்தம் பண்ணுறாங்க. இதில் மத்தியஸ்தம் அப்படின்னா சோமாலியாவுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்கன்னு எத்தோப்பியாவுக்கு தெரியும். அதனால அந்த பிரச்சனை ஒரு பக்கம் அப்படியே ஓடிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், சோமாலியா வந்து அந்த சோமாலி லேண்ட் இருக்குல்ல, அதை வந்து அமெரிக்கா தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா. அது பக்கத்துல சீனாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்ற மாதிரி சொன்னோம்ல. ஸோ இந்த இடத்துல என்ன பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா, எத்தோப்பியாவுக்கும் முழுமையாக உதவி செய்யறது சீனா, சோமாலியாவுக்கும் முழுமையாக உதவி செய்யறது துருக்கி. இப்போ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு பிளவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். பரவாயில்ல. அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இன்னைக்கு காலையில் காஷ்மீரில், சாரி ஜம்மு காஷ்மீரில் பெரிய அளவுக்கான ஒரு துப்பாக்கிச்சூடு. துப்பாக்கிச்சூடில் இந்திய இராணுவம் 5 தீவிரவாதிகளை கொல்லப்பட்டதாக சொல்றாங்க. 2 இராணுவ கமாண்டர்கள் காயமடைந்திருப்பதாகவும் வந்து மேலும் துப்பாக்கி சூடுகள் நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ கொஞ்ச நாள் கேப் இருந்தது, மறுபடியும் பெரிய அளவுக்கான ஒரு துப்பாக்கி சூடு அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. நேற்று மும்பையில் ஒரு படகு ஒன்று பெரிய விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அதெல்லாம் வேண்டாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.